ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்த்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கரு. அஞ்சு ஏக்கர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வாக்கப்பில் தான் போகணும். உள்ள வாட்டர் ஃபால்ஸு, இடம் வந்து ஃபாரஸ்ட் மாதிரி சூப்பராக அழகாக இருக்குங்க, இயற்கை இல்லை. அதே மாதிரி வெளியில் பார்த்தீங்கன்னா அவுட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த அஞ்சு ஏக்கர் பார்த்தீங்கன்னா அவங்க டைரெக்டாக ஓனர் தான் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கான் தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் காட்டும் கண்டிப்பாக. சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பத்து லட்சம் இல்லை, பாஞ்சு லட்சம் இல்லை, வெறும் நாலு லட்ச ரூபா ஏக்கர் பாருன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? வெறும் நாலு லட்ச ரூபாய்க்கு அஞ்சு ஏக்கர் வந்து ஒரு ஏக்கர் நாலு லட்ச ரூபா சொல்கிறாரு. அஞ்சு ஏக்கர் இருக்குது. சரிங்களா? ஐ ஐநாங்க இருபது லட்ச ரூபா அஞ்சு ஏக்கர். இன்றைக்கி இருக்க நிலமையில அஞ்சு ஏக்கர் நம்ம இருபது லட்ச ரூபாய்க்கு எங்கேயாவது வாங்க முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு இடத்த கொடுக்குறாங்க. ஃப்யூச்சரில் வந்து பக்கத்தில் வந்து ஒரு நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் வாங்கிட்டாங்கன்னா ரோடு ஈஸியாக போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த இடம் வந்து ரேட்டு சொல்லியிருக்காரு அவர். பூமி வந்து நல்லா பார்த்திங்கன்னா மட்டமான பூமியாக இருக்கும். ரெண்டு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க அதில். ரெண்டு வாட்டர் ஃபால்ஸு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் காடை நல்லா வாங்கி க்ளீன் பண்ணி நல்லா விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம்னா சூப்பராக பண்ணலாங்க. இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வாங்கி வைக்கலாம்ப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இது சூட்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? இந்த இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ரொம்ப அர்ஜென்ட் சேலில் அவர் கொடுக்குறாரு. சரிங்களா? இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. இதிலிருந்து ஏதாவது நெகோசியேட் பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ணலாம். அவர் சொல்லியிருக்கிறது நாலு லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. ஏதோ வாங்க முன்ன பின்ன பேசி முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரிங்களா? இந்த இடத்துக்குள்ளே போகிறப்பயே ரெண்டு வாட்டர் ஃபால்ஸ் நம்மளை வந்து முன்னாடி கூப்பிடும், வாங்க வாங்க அந்த மாதிரி குளிக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி இடம் தான் இந்த இடங்க. நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது. இது வந்து நான் போய் வீடியோ எடுக்க முடியல, அவர் தான் வீடியோ எடுத்துருக்காரு. அதை உங்களுக்கு நான் போய் நான் சேனலில் போடுறேன். சரிங்களா? எவ்வளோ அழகான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அது இல்லாமல் ஃபஸ்ட் என்ட்ரியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி தலையில் விழுகிற மாதிரியே ஒரு இடம் இருக்குது. எப்போதுமே இதெல்லாம் நார்மலாக உட்காந்து குளிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப சின்ன வீடியோ தான், ஒரு நாலு நிமிஷம் தான் ஓடும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இது ரொம்ப அர்ஜென்ட் சேல்னு சொல்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போதைக்கு வாங்கி வைக்கலாம். அப்புறம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்யூச்சரில் டெவலப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
தண்ணி இப்படி தான் உருவாகுதுங்க. இந்த மாதிரி இடத்துல இருந்து தான் உருவாகுது. உங்களுக்கே பார்த்தா நல்லா தெரியும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா acre ஃபார் நாலு லட்ச ரூபா. ஒரு ஏக்கரோட விலை நாலு லட்சம். அஞ்சு acre விற்பனைக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வியூ பாயிண்டோடு இருக்குங்க அந்த இடம். சரிங்களா? பக்கத்தில் எல்லாம் ஊர்லாம் இருக்குது, பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு எப்போ வேணுமாலும் கால் பண்ணி தொடர்ந்து நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? இந்த பட்ஜெட்டில் இந்த ரேட்டில் வந்து எங்கேயுமே இன்றைக்கி இடம் கிடையாது. உங்களுக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு acre கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டு பண்ணிட்டோம். அடுத்த வீடியோ முழுமையாக சந்திப்போம். சரிங்களா? ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.